அந்த காம தேகத்தை, விஷ தேகத்தை, நச்சுத்தன்மை, நரக தேகம், அந்த நரக தேகத்தை வளர்ப்பதற்கு ஒரு புலால் உணவு கொடுத்தால் முன்னுமே அசிங்கமாக இருக்கு, மறுபடியும் அசிங்கமான உணவு கொடுத்தால், நம்மை வஞ்சிக்கக்கூடிய உணவு கொடுத்தால் ஏற்றுக்கொள்வான கடவுள்? அப்போ சைவ உணவு கடைப்பிடிக்க வேண்டும். அந்த உணவு கடைப்பிடிப்பதற்கு என்ன ஒன்று ஆசை இல்லாமல் முடியாது. சில பேர் என்ன முடியவே முடியல சில பேருக்கு. ஆகவே அந்த சைவ உணவு கடைப்பிடிக்க ஆசை வேணும். அடியேன் சைவ உணவு மேற்கொள்ள செய்ய வேண்டும், அடியேன் சைவ உணவு மேற்கொள்ள வேண்டும், சைவனாக வேண்டும் கேட்கணும். நீ ஒன்று கேட்கணும், நான் இப்போ சொல்ல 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 தானே வந்துடும். ஆனால் புலால் உணவு இப்போ அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். சைவ உணவு மேற்கொள்ள வேண்டும் ஒன்று. அடுத்து நாமஜபம் செய்ய வேண்டும். நாமஜபத்திற்கு நாமஜபம் செய்து எப்படின்னா, அகத்தீசா, நந்தீசா, திருமூல தேவா, காலாங்கிநாதா, போக மகரிஷியா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரியா, பத இது ஒன்றும் இல்லை. ரொம்ப போயிட்டு இருக்கும்போதே சொல்லிட்டு போகலாம். இப்படி நான் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து வீட்டில் சொல்லலாம். நேரம் இல்லை, அதை பற்றி அவசியம் இல்லை. போகும்போதே அகத்தீஸ்வரா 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 போதும். யாராமே 9 கோடி ஞானிகளுக்கு ஆசான் அகத்தீசர், 9 கோடி ஞானிகள் ஆசான், 9 கோடி ஞானிகளுக்கு ஆசான் அகத்தீசர் நாம சொல்லும்போது ஞானிகள்லாம் பார்க்கிறார்கள். நோக்கம் என்ன? நான் குடும்பத்தை இருக்கிறேன், குடும்பத்தை இருந்து கொண்டே மனைமக்களோடு இருந்து கொண்டே நாமஜபம் செய்ய செய்ய என்ன ஏற்படும்னா எல்லா வகையான இது வறுமையும் தீரும். வறுமை தானே ஒரு மனிதனை கொள்ளுது. வறுமை என்ற நோய் இருந்தால் அறிவு வேலை செய்யாது. அடுத்தது நோய். இந்த நோயும் வறுமையும் வந்தால் என்ன செய்யும்? மன அமைதி கட்டிவிடும். வறுமையும் நோயும் தீர வேண்டும். அதுக்கு என்ன செய்வார்கள்? நாம தினம் தியானம் செய்ய செய்ய வறுமை தீரும். பிறகு முன் செய்த வினையின் காரணமாக இருந்த நோய் தீரும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்து ஆழ்ந்து சிந்திக்கூடிய சிறப்பறிவு உண்டாகும். 10 நிமிஷம் உட்காந்து சொன்னால் போதும். அகத்தீசா ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம. இவன் சொல்ல இந்த 4 பேர் சொல்லு. இந்த 4 பேர் நாம சொன்னாக்கா 400 கோடி பேருக்கு போய் சேர்றது. அத்தனை பேரும் ஒரே தன்மை உள்ளவர்கள் தான். இப்போ நாமத்தை சொல்ல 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 அன்பர் கரங்க சுப்புரத்தன் சொன்னது போல பேட்டுக்கு சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்போ நாமத்தை சொல்ல சொல்ல பாவம் தீருது. பாவம் தீர்ந்தால் வறுமை தீரும். நாமத்தை சொல்ல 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 நோய் தீரும். நாமத்தை சொல்ல சொல்ல ஆழ்ந்து சிந்திக்கிற சிறப்படி உண்டாகும். நாமத்தை சொல்ல சொல்ல குடும்பத்தை ஒற்றுமை உண்டாகும். எல்லாம் வெற்றி, எல்லாமே வெற்றி. அதான் முன்னே சொன்ன எதையும் செய்வார்கள் அவர்கள், எதையும் செய்வார்கள்.